திருவண்ணாமலையில தனியார் மருத்துவமனை ஸ்கேன் சென்டர்கள்ல சென்னை இணை இயக்குனர் தலைமையில ஏழு பேர் கொண்ட குழு ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. இது குறித்து நம்முடைய செய்தியாளர் செந்தில் முருகன் அங்கு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். செந்தில் முருகன், வணக்கம். ஸ்கேன் மையங்களில் நடந்து வரக்கூடிய சோதனை எந்த அளவில் இருக்கிறது? எங்கெங்க அந்த சோதனைகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது?
பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இன்று காலை வந்து பத்து மணியிலிருந்து இங்குள்ள இங்குள்ள தனியார் ஸ்கேன் சென்டர்களில் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் ஹாஸ்பிட்டல் என்ற இடத்திலிருந்து அங் அங்குள்ள ஸ்கேன் மையங்களில் அதாவது ஆவணங்கள் அதாவது சரியாக உள்ளதா என்பது என்பதை பற்றி சென்னையிலிருந்து வந்து குருநாதனுடைய தலைமையில் இணை இயக்குனர் அவர் அவர் அவருடைய தலைமையில் வந்து ஏழு பேர் கொண்ட குழு வந்து ஆய்வு ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மனோஜ்.
செந்தில் முருகன், இதுவரைக்கும் எத்தனை ஸ்கேன் மையங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? செந்தில் முருகன், அதை பத்தின தகவல் ஏதாவது இருக்கா?
பார்த்தீங்கன்னா அதாவது அதாவது நிச்சயமா லலிதா, அதாவது இன்று அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ரமணா ஸ்கேன் சென்டர், அப்புறம் வந்து சிவா ஸ்கேன் சென்டர், அப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஸ்கேன் சென்டர், அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அவங்க மேலே வந்து எஃப்ஐஆரும் எஃப்ஐஆரும் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதாவது வந்து கருகலைப்புக்கு அதாவது வந்து முக்கிய முக்கிய குற்றவாளிகள் அதாவது அவர் வந்து முக்கிய குற்றவாளியாக இருந்த புவனேஸ்வரி டாக்டர் என்பவர் மீது வந்து எஃப்ஐஆர் போட்டு அவர்கள் மீது வந்து அதாவது வந்து இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் அவர் வந்து இன்னும் வந்து தலைமறைவாக உள்ளார்.
செந்தில் முருகன், இந்த ஸ்கேன் சென்டர்கள்ல இருக்கக்கூடிய அந்த முறைகேடுகள்லாம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற தொடர்பாக நியூஸ் செவன் தமிழுடைய திருப்பாலம்ல கூட நம்ம செய்தி தொகுப்பாக போட்டிருந்தோம். அதற்காக தான் இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா?
ஆமாம், நிச்சயமாக.
என்ன மாதிரியான சோதனைகள் அங்க நடந்து கொண்டிருக்கிறது?
அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது முன்பு வந்து ஒரு மாதத்துக்கு முன்பு அதாவது வந்து மருத்துவ இணை இயக்குநர் ராதாகிருஷ்ணன் வந்து திருவண்ணாமலையில் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து பேட்டியளித்தார். அதாவது இது அதாவது கருக்கலைப்பு வந்து பெண் சதவீதம் வந்து அதாவது மிக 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 குறைவாக உள்ளது. எனவே வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் சதவீதம் மிக மிக குறைவாக உள்ளது. எனவே இது அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஸ்கேன் அதாவது சென்டர்கள் அப்புறம் வந்து மருத்துவமனைகள் எல்லாவற்றையும் வந்து ஆய்வு அதாவது மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதிலிருந்து தொடர்ச்சியாக வந்து இப்போ அதாவது இப்பொழுது வந்து ஆய்வு வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.